Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. வீட்டில் எல்லாருமே வந்து ரோஸ் மில்க் போடுறதாங்க. இன்றைக்கி நான் வந்து கொஞ்சம் நேச்சராக போடணுங்கிறக்காக பன்னீர் ரோஸ் கிடச்சிதுங்க. அதனால் இப்போ அதில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது தேங்காய், நாட்டு சர்க்கரையெல்லாம் வச்சு. அதனால் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே பயப்படாமல் குடிக்கலாங்க. ஏன்னா அது தொண்டைக்கோ உடம்புக்கோ எந்த வித பிரச்சனையும் வராது. லாஸ்ட்டாக பாதாம் பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நான் செஞ்சுருக்கிறேங்க. அதாவது தேங்காவை யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்க்க முடியாது. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக மறக்காமல் சேவ்லையும் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே இந்த ரோஸ் மில்கை வந்து நம்ம பயப்படாமல் கொடுக்கலாங்க. பாலில் வந்து எசன்ஸ் சேர்த்தரோட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாங்க அதை பார்க்கலாங்க. இப்போ நான் பன்னீர் ரோஸ் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து செடியிலேருந்து பறிச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம் நல்ல தண்ணியில். அந்த எதெல்லாம் மட்டும் நம்ம எடுத்து போட்டு நல்லா ஒரு 2-3 வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து அரைக்க தான் போகிறோம். நல்லா அந்த எடுக்கிறப்பயே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க இந்த பூ மட்டும். இப்போ இதுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு 10லேருந்து 12 பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு என்ன கூட சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் கலருக்காக ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே போட்டால் அந்த பீட்ரூட்டு ஸ்மெல் வந்துடும். இப்போ நாட்டு சக்கரை எடுத்துருக்கேங்க. நாட்டு சக்கரை வந்து நான் தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா காய்ச்சியே வடிகட்டி வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் வாட்டர் வந்து நம்மளுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. இப்போ அந்த எதலெல்லாம் தண்ணியில் போட்டேங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து மிக்சியில் அரைக்க வேண்டியதாக. இப்போ ஒவ்வொன்றா அரைச்சிக்கலாங்க. பாதாம் பருப்பும் பீட்ரூட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து சேர்த்த போகிறேன். தேங்காய், அதுக்கப்புறம் அந்த ரோஸ் பெட்டல்ஸையும் உள்ளே சேர்த்திக்கலாங்க. தேங்காய் சேர்த்துறப்ப தான் அந்த நல்லா நம்மளுக்கு அந்த பால் வந்து கிடைக்கும். பாலுக்கு பதிலாக தான் தேங்காவை சேர்த்துறோம். இப்போ வந்து அந்த பெட்டல்ஸை வந்து எடுத்து போட்டு அதையும் மிக்சியில் ஒரு சுற்று விட்டுக்கலாம். ரொம்ப வந்து இது மசியாது. இப்போ அந்த பாகும் நம்ம விட்டால் தான் மசியும். அதனால் சும்மா ஒரு லேசாக ஒரு சுற்று விட்டுட்டு வந்து இப்போ அதெல்லாம் ஒன்றா சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு சுற்று விட்டுட்டேன். இப்போ நாட்டு சக்கரையும் அந்த பாகுமே ரெண்டுமே நான் உள்ளே சேர்த்திக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு இதோட வந்து நான் அந்த ரோஸ் வாட்டர் சேர்க்குறேன். ரோஸ் வாட்டர் எதனால், ஏன்னா அந்த பன்னீர் ரோஸ்லேயே நம்மளுக்கு வாசம் இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த பீட்ரூட் போட்டதுனால அதை கொஞ்சம் வந்து அந்த ஸ்மெல் வருங்கிறக்காக தான் நான் இப்போ இந்த ரோஸ் வாட்டர் சேர்த்துறேங்க. இப்போ அரைச்சிட்டேன். திரும்ப நான் வந்து ஐஸ் க்யூப் வந்து சேர்த்தி இப்போ இதை வந்து நான் திரும்ப ஒரு மிக்சியில் ஒரு சுற்றி விட்டு அப்படியே வடிக்க வேண்டியதாங்க. நல்லா வடிகட்டியில் வடிச்சிட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படி தான், அவ்வளோதாங்க, வடிகட்டிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஒர்க்கு தான். ஆனால் நல்லா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பயம் இல்லாமல் கொடுக்கலான்னா இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் ட்ரிங்க்ஸை வந்து நம்ம கொடுக்கலாங்க. டெய்லியும் கூட கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்லது. இந்த மாதிரி பன்னீர் ரோஸ் கிடச்சிதுன்னா இந்த ரோஸ் தான் எடுக்கணுங்க. அந்த சிகப்பு ரோஸ் வந்து எக்காரணத்தை கொண்டு அதை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ரோஸ் மட்டுமே இந்த ரோஸ் மில்க்குக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, ரோஸ் மில்க் வந்து அருமையான ஒரு நேச்சுரல் ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு.